அதுக்கெல்லாம் உன் கூட வராதுங்க. என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ. சுபி சோபி, நீ மாமாட்ட இருக்கலாம்டா. அம்மா கூட ஒன்றும் போகணும்னு அவசியம் இல்லை. அம்மா கூப்பிட்டா போகல வரலன்னு சொல்லிடுங்க, சரியா?
ஏன்டா நீயும் புரியாம பண்ணிட்டு இருக்க? அதுங்க தான் அப்படி பண்ணுதுங்கன்னா நீயுமா?
என்னம்மா சுபி, அம்மா கூட போறீங்களா இல்ல மாமா வீட்டுல இருக்கீங்களா?
இல்ல மாமா, நாங்க அம்மா கூட போக மாட்டோம். அங்க போறது எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. சோபி, நீ பெரிய பொண்ணு தானே, அம்மா சொல்றதை நீ புரிஞ்சுக்கோ தானே. இப்படி மாமா காலை பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்கா? எழுந்துருடி, அம்மா சொல்றதை கேளு, அம்மா கூட வந்துரு. சோபி, நீயும் அடி வாங்கிருவ. இங்க பாருடா தம்பி, புரிஞ்சுக்கோடா. அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க. நாங்கள் மெயின் ரோட் சைடு போகணும். அவங்க வீடு வரைக்கும்லாம் வந்து கூட்டிகிட்டு போக மாட்டாங்கடா. நாங்கள் வரோன்னு அவங்கள்ட்ட நாங்கள் சொல்லியிருக்கோம். ஏமாத்துற மாதிரி ஆயிடும், அதெல்லாம் தப்பு. நாங்கள் போய் தான் ஆகணும். சோபி, சுபி, எழுந்துறீங்க, அம்மா சொல்கிறத கேளுங்க. இல்லைன்னா அம்மா உங்களை தனியாக விட்டுட்டு போயிடுவேன். பரவாயில்லையா? இங்கே இருந்துக்கிறீங்களா நீங்கள்?
என்னக்கா மிரட்டுறியா அதுங்களா? போனி, அதுக்கு இங்க பாட்டுக்கு இருக்குங்க. என்னடா அம்மா போ சொல்லிடுவோமா?
வேண்டாம் மாமா, அம்மாவும் இங்கேயே இருக்கட்டும். பாவம் அம்மா அங்கே போய் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
அதுகளுக்காக அங்க வரலன்னு சொல்லல, உனக்காக தான் அதுக்கு அங்க வரலன்னு சொல்லுதுங்க. நீ இப்போ இங்க கஷ்டப்படுவேங்கிற ஒரே காரணத்தினால அதுக்கு அங்க வரலன்னு சொல்லுதுங்க. உனக்கு அது புரியல?
உனக்கு என்னடா, நீ பேசுவ எல்லாம் எனக்கு தெரியும். நீ உன் வேலையை பாரு. சோபி, சுபி, எழுந்துருங்கடி. என்னடா இதுக்கு ரெண்டு பேரும் இப்படி காலை பிடிச்சிட்டு இருக்கீங்க? அம்மா என்ன, ஏன் அதுக்கு அழுகுதுங்க? ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்க? அம்மா, நாங்கள் வந்த இடத்துல இருந்து எங்களை கூப்பிட்டுருக்காங்கம்மா. கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்களா, கிளம்பி மெயின் ரோடுக்கு வர சொல்கிறாங்க. நான் ட்ரெயினை பிடிச்சி அவங்க வீட்டுக்கு போகிறது கஷ்டம், பிள்ளைங்களை இழுத்துட்டு. கூடவே அவங்க காரில் போயிட்டேன்னா நான் மாம்பாட்டுக்கு அவங்க கார்லேயே வீட்டுக்கு போயிடுவேன். அதுக்கு தான் சொல்கிறேன், இதுங்க கேட்க மாட்டேங்குதுங்க. மாமா அவன் காலை கட்டி பிடிச்சிட்டு, மாமா நான் வரல, நான் அம்மா கூட போகலை, வேணான்னு சொல்லுங்கள், அம்மாவை அங்கே விடாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்குங்க. நல்லாவா இருக்கு? என்ன நினைப்பாங்க? வரேன்னு சொல்லிட்டேன்ல, சொல்லுமா அதுகள்கிட்ட. இங்கெல்லாம் இருக்க முடியாது, உனக்கே தெரியும். நீ இங்கே இருக்கிறதே பெரிய விஷயம், நாங்கள் இருக்க முடியுமா இங்கே? சொல்லு. டேய், அவ தான் போகணும்னு அழுகிறாளடா, நீ எதுக்குடா வேணாங்கிற? போட்டு விடு, இங்கெல்லாம் இருக்க முடியாதியா. அதுங்க பாட்டுக்கு அங்கே போய் ஒரு வீட்டில் இருக்குங்க.
மா என்ன பேசுற? அக்கா அங்க போய் பத்து பாத்திரம் விளக்கிட்டு வீட்டை பெருக்கி கூட்டி அவங்க சொல்ற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ண சொல்றாங்களோ அதான் பண்ணணும். அக்கா இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். சோபியும் சுபியும் சொல்லுதுங்க அம்மா பாவம் மாமா அப்படின்னு. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம பார்த்துட்டு இருக்க முடியுமா? அக்கா எப்படி வாழ்ந்தது, அதை போய் அங்கே வீட்டுல இப்படிலாம் நம்ம பார்த்துட்டுலாம் இருக்க முடியாதுமா. அக்கா இங்கேயே இருக்கட்டும், நம்ம தனி வீடு பார்த்து நம்ம எல்லாரும் போய்க்கிறலாம்.
என்னடி உன் தம்பிக்காரன் இப்படி சொல்கிறான், நீ கிளம்பி தான் ஆகணும் போய் தான் ஆகணும்னு ஒத்த காலில் நிற்கிற? மா, நீயும் புரியாமல் பேசாதம்மா. இங்கே இருக்க முடியுமா நம்மளால்? சொல்லு. இவன் எப்போ வீடு பார்க்குறது, நம்ம வீடு பார்த்து போகிறது, அதெல்லாம் சரி வராது.
நான் போய் தான் ஆகணும். என்னை யாரும் தடுக்காதீங்க தயவு செஞ்சு. நான் கிளம்புறேன். அந்த பிள்ளைங்களை என் கூட வர சொல்லுங்க, அது போதும் எனக்கு. சோபி சுபி புரிஞ்சுக்கங்கடா, அம்மா நல்லதுக்கு தான் சொல்கிறேன். நம்மளால் இங்கே இருந்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுடா. அம்மா சொல்கிறத கேளுங்க, அம்மா கூட வாங்க. அம்மா சாரிம்மா, நாங்கள் வர முடியாது. நீ வேணா போ, நாங்கள் இங்கே மாமா வீட்டிலே இருக்கோம். எங்களுக்கு அங்கே வந்து பிடிக்கல. ஆனால் எங்களுக்கு ஓகே ஓகேன்னு நாங்கள் சும்மா தான் சொல்லிகிட்டு இருந்தோம். ஆனால் அவங்க அங்கே எவ்வளோ தொந்தரவு பண்ணுறாங்கன்னு தெரியாது. நீ அங்கே உள்ள ஒரு வேலை பாப்பா, வெளியில் அந்த ஆன்ட்டி எங்களுக்கு ஒரு வேலை கொடுக்கும். நீ வந்தீன்னா விளாட சொல்கிற மாதிரி விளாட சொல்லும். அவ்வளோ டார்ச்சர் பண்ணுதுமா. அன்னைக்கு ஒரு நாள் டாய்லெட் கூட க்ளீன் பண்ண சொன்னுச்சு. சுபி அழுதுட்டா. சுபி கொஞ்சம் பொறுத்துக்கோடான்னு நான் அவள்கிட்ட சொல்லி சொல்லி வச்சுருந்தேன். உனக்கு தெரியாதும்மா அந்த விஷயம்லாம். அதனால் எங்களுக்கு அங்கே வர்றதுக்கு விருப்பமே கிடையாதும்மா. நீ வேணும்னா போ, நாங்கள்லாம் வரமாட்டோம். ப்ளீஸ் எங்களை கூப்பிடாதம்மா. நான் மாமா வீட்டிலேயே எவ்வளோ வேலை வேணாலும் பார்த்துட்டு நான் இருக்கேன். ஆனால் படிக்க கூட வேணாம்மா. நாங்கள் அங்கே வந்து கஷ்டப்படுறதுக்கு எனக்கு இஷ்டமே கிடையாது. எங்களை ப்ளீஸ் கூப்பிடாதம்மா. நீ போகிறது எங்களுக்கு பிடிக்கல. ஆனால் நீ கேட்க மாட்டேங்கிற. அட கடவுளே, என் பேத்திய பாத்ரூம் கழுவ சொன்னாங்களா? ஏண்டி சுசிலா, பேத்திய பாத்ரூம் கழுவ சொல்லியிருக்காங்க. ஏண்டி உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? அந்த பிள்ளை பாத்ரூம் கழுவுமா? எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியாதேம்மா. சுபி சொல்கிறதில்ல அம்மாட்ட. சோபி ஏண்டி என்கிட்ட சொல்லாமல் மறைச்ச? அம்மாட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அந்த ஆன்ட்டிட்ட நான் கேட்டிருப்பேன்ல. இப்போ சொல்கிற? மா, என்கிட்ட இந்த விஷயத்தை பற்றிலாம் சொல்லலை. சரி பரவாயில்ல, க்ளீன் பண்ணாதான் என்ன? சோத்துக்கே வழி இல்லை எங்களுக்கு. அதை க்ளீன் பண்ணாதான் என்ன? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்களோ நம்ம வேலை செஞ்சு தான் ஆகணும். வேறு வழி இல்லைல்ல. சாப்பாடு கிடைக்குதுன்னா நம்ம எல்லா வேலையும் பார்த்து தானே ஆகணும். இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. சரியா? சோபி சுபி, அந்த ஆன்ட்டி என்ன சொன்னாலும் நம்ம கேட்டு தான் ஆகணும். ஏன்னா அந்த ஆன்ட்டி வீட்டில் நம்ம வேலைக்கு இருக்கிறோம். அதனால் அந்த ஆன்ட்டி சொல்கிறத நம்ம கேட்க தான் செய்யணும். அவங்க சொல்கிறாங்கன்னு நம்ம வாட முடியாது, ஒழிய முடியாது. சரியா? கிளம்புங்க.
அக்கா, உனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையாக்கா? என்ன நீ இவ்வளோ தூரம் சொல்றேன், அந்த பிள்ளையில டாய்லெட் கூட கழுவ சொல்லியிருக்காங்க, அப்பவும் நீ அங்க கூட்டிட்டு போறதுல இருக்க.
தம்பி, சாப்பாடு கிடைக்குது இல்லைடா எங்களுக்கு. என்ன வேலை பார்த்தாலும் காசு கொடுக்குறாங்கல்ல, கொஞ்சம் படிக்கிறதுக்கு படிப்பு கிடைக்குது இல்லைங்க. அதுக்காக என்ன வேலை பார்த்தா என்ன? கொஞ்ச நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் சூழ்நிலை மாறாதான் என்ன?
ஏதாவது சொல்லிட்டே இரு, அதுக்கு வராதுங்க. நீ போறதுன்னா போ.
ஆனால் நீங்கள் இங்கே எப்படி? நாங்கள் தான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பி மெயின் ரோடு வரலான் இருந்தோமே. அதுக்குள்ளே வீடு எப்படி தெரியும்? நீங்கள் எப்படி வீடை கண்டுபிடிச்சிட்டு இங்கே வந்தீங்க அண்ணே?
எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா. மெயின் ரோட்ல நின்று பார்த்தோம், உனக்கு கால் பண்ணி பார்த்தோம், ரீச் ஆகல. சரின்னு நாங்கள் அக்கம் பக்கத்தில் கேட்டு நாங்கள் வீடு தேடி வந்துட்டோம். இதான் உங்க வீடா? உங்க தம்பியோட வீடா? சார், எங்க அக்கா பசங்க வரமாட்டாங்க சார். என்ன சொல்றீங்க, வரமாட்டீங்களா? ஏமா சுசீலா வரமாட்டீங்க? சார் இல்லை சார், பிள்ளைங்களுக்கு வர்றதுக்கு அங்கே விருப்பம் இல்லையா, மாமா நாங்கள் போகலை அப்படின்னு சொல்லி பிள்ளைங்க ஆசைப்படுதுங்க. அதனால நான் இங்கேயே இருக்கட்டும் பிள்ளைங்க, அக்காவும் வரமாட்டாங்க, நீங்கள் கிளம்பலாம் சார். என்ன வரலையா? ஏன் வரல? எதுக்கு வரல சுசீலா? பிள்ளைங்கள அங்கே ஸ்கூலில் சேர்த்துருக்கா சார். நான் அங்கே தான் இருக்க போகிறேன் வைக்க போகிறேன்னு அண்ணன் அப்படி இப்படின்னு இப்படின்னு சொன்னேன். இப்போ கூட நான் கிளம்பிட்டோன்னே, இந்த கிளம்பிட்டோம், இந்த வந்துடுறோன்னே மெயின் ரோட்டுக்குன்னா, சரி ஓகே வர டைம் ஆயிடுச்சு போல, ஸ்வீட்லேயே நம்ம கூப்பிட்டு வரலாமாலா அப்படின்னு சொல்லி நான் அவளை கூட்டிகிட்டு இங்கே வந்தா, நீ என்னடானா இப்போ வரலன்னு சொல்லிட்டு இருக்க. என்ன இதெல்லாம் பேச்சு? எதுக்காக வரல? அங்கே உனக்கு என்ன பிரச்சனை? பிள்ளைங்க ஸ்கூல் போகுதுங்க, நீ வீட்டு வேலையை பார்க்குற, அவ்வளோதானே, வேற என்ன உனக்கு?
முன்னாடி சொல்ல மாட்டியா வாரோம் வரல அப்படின்னு? இஷ்டத்துக்கு சொல்லிட்டு இருப்பியோ? உன் இஷ்டத்துக்கு நீ வர்றதுக்கும் வராமல் இருக்கிறதுக்கும் என்ன நினைச்ச எங்களை பார்த்தா? முன்னாடியே நான் வரல அப்படின்னு சொன்னால் நாங்கள் பாட்டுக்கு நேராக போயிருப்போம்ல. எங்களுக்கு என்ன வீட்டு வேலைக்கு ஆளா இல்லை? மறி குழந்தை இருக்கா, அவ ஒருத்தி போதும். ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்க, சொல்ல மாட்டேன், அலைய விட்டுட்டு இருக்கியா எங்களை அங்கேயும் இங்கேயும்? அப்படியெல்லாம் கிடையாதுங்கக்கா, வரலாம்ட்டு தான் இருக்கேன். பிள்ளைங்க தாங்கக்கா அடம் பிடிச்சிட்டு இருக்குதுங்க. மாமா வீட்டை விட்டு வர முடியாது, நாங்கள் அவங்க வரல, நீ மட்டும் போமான்னு சொல்லி என் கூட வரவே மாட்டேங்குதுங்கக்கா. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க? நானும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டே தாங்கக்கா இருக்கேன். அதுங்க தான் வருவேணாங்குதுங்க. என்ன அதுங்க தான் வர மாட்டேங்குதுங்க? அதுங்க வர மாட்டேன்னா நீயும் வராமல் இருப்பியா? பிடிச்சி இழுத்துட்டு தான் வரணும். பிள்ளைங்க நீ சொல்கிறத தான் கேட்கணும், அதுங்க சொல்கிறத நீ கேட்கக்கூடாது. ஏய் சின்ன பிள்ளைங்கள தானே நீங்கள், புரிஞ்சுக்க மாட்டீங்க, உங்கள் அம்மா சொல்கிறத கேட்க மாட்டீங்க. கிளம்பி வாங்கடி.
பிள்ளைங்கள்ட்ட எப்படி இப்படி பேசணும்னு உங்களுக்கு தெரியாது? ஹார்டாக பேசுறீங்க. அதுங்க ஏற்கனவே உங்களை பார்த்தாவே பயப்படுதுங்க. இப்படியா பேசுவீங்க? இந்த மாதிரிலாம் பிள்ளைங்கள்ட்ட பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க.
எங்கள் பிள்ளைகளாக இருந்தாலும் நாங்கள் இப்படி தான் பேசுவோம். அது என்ன உங்கள் பிள்ளைங்கள்ட்ட மட்டும் ஸ்பெஷலாக பேசிகிட்டு இருக்கோம்? எங்கள் பிள்ளைங்களாக இருந்தாலும் இப்படி தான் பேசுவோம். என்னத்தை பேசிவிட்டாங்க உங்கள் பிள்ளைகிட்ட?
இங்கே பாருங்கம்மா, ஓவராக பேசுறீங்க. அந்த பிள்ளைங்கள டாய்லெட் போய் கழுவுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த பிள்ளைங்க பாவம் இல்லை, அவங்க வீட்டில் எவ்வளோ வசதியாக வாழ்ந்த பிள்ளைங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக அவங்க வீட்டில் எவ்வளோ வசதியாக வாழ்ந்த பிள்ளைங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்க, அவங்களுக்கு தெரியுமா? அப்படிப்பட்ட பிள்ளைங்கள போய் டாய்லெட் கழுவு, போய் அதை பண்ணு, போய் இதை பண்ணுன்னு சொல்லியிருக்கீங்க. மனசாட்சியே இல்லை உங்களுக்கெல்லாம். எப்படிதான் உங்களுக்கெல்லாம் அப்படி மனசு வருதோ தெரியல. சின்ன பிள்ளைங்க தானே, அதுங்களுக்கு என்ன தெரியும்? அதுங்களை போய் டாய்லெட் கழுவ சொல்றது. எங்கள் அக்கா வந்தா அப்படியே போய் விளையாடுங்க விளையாடுங்க அப்படின்னு எங்கள் அக்காவுக்கு தெரியாமல் நடிக்கிறது. அதுங்க எப்படி உங்கள் வீட்டுக்கெல்லாம் வருங்க? இந்தா உங்களை பார்த்தாவே இப்போ பயப்பட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஐயோ நாங்கள் போகல மாமா போகல மாமான்னு சொல்லுதுங்க. நீங்கள் இப்படிலாம் நடந்துக்கிறதுனால தானே அதுங்க அவங்க வீட்டில் அவ்வளோ வசதியாக இருந்தாங்க, பணக்காரங்களா இருந்தாங்க. ஏதோ இப்போ அவங்க நேரம் சரியில்லை, உங்கள் வீட்டிலலாம் வந்து டாய்லெட் கழுவ விட்டுட்டு இருக்கீங்க.
எங்கள் அக்காலாம் வராது, நீங்கள் கிளம்பி போயிட்டே இருக்கலாம். யாரும் வரமாட்டாங்க, நீ கிளம்புங்க. சார் கோச்சுக்காதீங்க சார், பிள்ளைங்க அதனால தான் வரமாட்டேங்குதுங்க. எங்களை அந்த வேலை வாங்குறாங்க இந்த வேலை வாங்குறாங்கன்னு சொல்லி பிள்ளைங்க அதனால தான் வரமாட்டேங்குதுங்க. அதுக்கு தான் சார் பயப்படுதுங்க. என்கிட்ட நீ சொல்லியிருக்கலாமே சுசிலா. ஏமா நீங்க என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல இது மாதிரி ஆன்ட்டி பண்றாங்க அப்படின்னு. ஒரு வார்த்தை கூட யாரும் என்கிட்ட சொல்லவே இல்லை. ஏன் சுசிலா நீ சொல்லக்கூடாதா? ஐயோ கடவுளே, சின்ன பிள்ளைங்கள்ட்ட போய் எப்படி நடந்துக்கிறது கூட இந்த மாலாக்கு தெரியாது. உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா மாலா? சின்ன பிள்ளைங்கள்ட்ட போய் என்ன வேலை வாங்கியிருக்கா? இதெல்லாம் பண்ணலாமா அப்படி? அவங்க சொல்ற மாதிரி அவங்க அப்பா எப்படியெல்லாம் அவங்க பிள்ளைங்களை வளர்த்தாங்க தெரியுமா? ஏதோ அவங்க சுச்சுவேஷன் இப்போ சரியில்லை இப்படி இருக்காங்க. இப்படிலாம் பண்ணாத மாலா, மனசாட்சியோட நடந்துக்கோ. சின்ன பிள்ளைங்களை போய் டாய்லெட் கழுவ சொல்லுவா? இதெல்லாம் எப்போ நடந்துச்சு எனக்கு தெரியவே தெரியாது.
இங்கே பாருங்க, சும்மா ஒன்றும் கழுவெல்லாம் சொல்லலை, சும்மா தண்ணி ஊற்றிட்டு தான் வாங்க சொன்னேன் இந்த பிள்ளைங்களை போய். வேற என்னத்தை கழுவ சொன்னாங்க? அதுக்கு எப்படி ஒன்றுக்கு ரெண்டாக மாட்டி விட்டுட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு சொல்லுதுங்க, நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க.
ஏன் சுசிலா அப்பவே நீ என்கிட்ட சொல்லியிருந்தா நான் இவ்வளோ ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருப்பேன். ஏன் என்கிட்ட சொல்லலை நீ?
ஆ ஆக்குவார் ஆக்குவார் பெரிய இவர் இவர். இல்லைங்கண்ணா, எனக்கே இந்த விஷயத்தை பற்றி தெரியாது. பிள்ளைங்க இப்போ என் தம்பிக்கிட்ட சொல்ல போய் தான் எனக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரியும். இது வரைக்கும் எனக்கு அந்த விஷயத்தை பற்றி தெரியவே தெரியாது. இப்போ தான் சொல்லுதுங்க. என்கிட்ட சொன்னால் நான் திட்டுவேன்ட்டு சொல்லவே இல்லை. என் பேத்திகளை போய் இப்படியெல்லாம் வேலை வாங்கியிருக்கியேம்மா, நீலாம் நல்லா இருக்கியா நல்லா இருப்பியா, பாவம் தெரியுமா என் பேத்திய இப்போ அவ்வளோ அழுக அழுகுதுங்க, எங்கள் அம்மாவை அவ்வளோ வேலை வாங்குறாங்க அப்படின்னு. ஆ உன் பிள்ளைக்கும் உன் பேத்திகளுக்கும் எங்கள் வீட்டில் சோறு போடுறதுக்கு சும்மாவா போடுவாங்க? வேலை பார்த்தா தான் போடுவாங்க. சும்மா உட்காந்துக்கிட்டு யாராவது நீ சோறு போடுவியா முதல்ல யாருக்காவது? பேசுகிற பேச்சு வேலை பார்த்தா தானே போட முடியும். அதான் உன் பேத்திங்க வேலை பார்த்துச்சுங்க, உன் மக வேலை பார்த்துச்சு. இங்கே பாரு, வேலைக்கு வரதா இருந்தால் வா, வரலன்னா போயிட்டே இரு. அதை விட்டுட்டு சும்மா அது இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க வேலை என்கிட்ட வச்சுக்க கூடாது, புரிஞ்சுதா? உங்கள் அம்மாட்ட சரி, உன் தம்பிகிட்ட சரி, உன் பிள்ளைங்கள்ட்ட சரி சொல்லுவேன்.
ஏய் வாய் மூடு மாலா. என்னம்மா சுசீலா வரியா என்ன கிளம்புறியா? போ பிள்ளைங்களை கூப்பிடு. மா சோபி சுபி, இனிமே ஆன்ட்டி ஏதாவது சொன்னாங்கன்னா என்கிட்ட வந்து சொல்லிடுங்க சரியா?
கிளம்புங்கடி சுபி, போகலாம், கூப்பிடுறாங்கல்ல. அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், எங்கள் அம்மாவும் வரமாட்டாங்க, நாங்களும் வரமாட்டோம் அங்கிள்.
என்ன சுசீலா உன் பிள்ளைங்க எப்படி சொல்லுதுங்க?
ஒரு நிமிஷம் அண்ணா, நான் எப்படியாவது அதில் கிளப்பி கூட்டி வர வெயிட் பண்ணுங்க. பாருங்க, பிள்ளைங்க தான் வர முடியாதுன்னு ஒரே முடிவாக சொல்லிருச்சுங்க. நமக்கு தான் மறி குழந்தை இருக்கால வீட்டில் வேலை பார்க்க. இப்போ வந்தால் என்ன வராட்டி என்ன? நீங்கள் வாங்க, நம்ம கிளம்புவோம்.
மாலா ஒரு நிமிஷம் இரு, பேசிட்டு தானே இருக்கேன். ஏன் வா வான்னு தொண தொணன்னு கூப்பிட்டுட்டு இருக்க? சுசீலா முடிவா சொல்லுமா, என்னதான் சொல்ற? வரியா இல்ல பிள்ளைங்க வர விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன், இல்லை இங்கேயே இருந்துக்கிறியா? ஒரே முடிவா சொல்லிடு, நாங்க கிளம்புறோம்.
என்னங்கடி போவோமா என்னங்கடி? அம்மா வேண்டாம்மா, இவ்வளோ தூரத்தில் எல்லாரையும் விட்டுட்டு நாங்கள் போய் இருக்கணுமா சொல்லு? வேண்டாமா. இவ்வளோ தூரம் அதுக்கு வேணாம் வேணான்னு சொல்லும்போது நான் அதுகளை வலுப்படி கட்டாயமாக கூட்டிகிட்டு வர்றது நல்லதா படலைண்ணே எனக்கு. என்னை மன்னிச்சிருங்கண்ணே உங்களை இவ்வளோ தூரம் அலைய விட்டதுக்கு.
ரொம்ப சாரிண்ணே, பிள்ளைங்க வரலன்னு சொல்லும்போது அதுகளை நான் கூட்டிகிட்டு வர முடியாது. நாங்கள் வரலண்ணே. அக்கா கோச்சுக்காதீங்க, நீங்கள் கிளம்புங்கக்கா.